எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் யங்ஸ்டர்ஸ்க்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான மசாலா பூரின்னு சொல்லலாம், இல்லைன்னா masala sundal சொல்லலாம். ரோட் சைட் கடையில் அதிகமாக இதை தான் வந்து விற்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லோரும் போய் பிளேட் பிளேட்டாக வச்சு சாப்பிட்றாங்க. அது எந்த அளவுக்கு ஹைஜீனாக இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வீட்டிலையே ரொம்ப சுலபமாக அதே அந்த ரோட் சைட் கடையில் எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே செஞ்சிட்டோம்னா வீட்டில் இருக்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க அதெல்லாம் போய் சாப்பிட்றதில்ல, யங்ஸ்டர்ஸ் தான் அதை டெம்டிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் அதை சாப்பிட்றாங்க. பானிபூரிலாம் சாப்பிட்றாங்க. ரொம்ப சுலபமாக இந்த masala sundal வீட்டிலேயே செய்யலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். வெள்ளை பட்டாணி என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஆறு மணி நேரம், அதாவது முதல் நாள் ராத்திரியே ஊற வைக்கணும். இல்லை ஈவினிங் செய்கிறதா இருந்தால் காத்தால் ஊற வச்சுக்கணும். இரநூறு கிராம் வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு மீடியம் சைஸாக கட் பண்ணியிருக்கேன். பட்டாணி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும். இதே நீங்கள் குக்கருக்குள்ளே பாத்திரம் வச்சு செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ப்ரெஷர் பேனை அடுப்பில் ஏற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லிட்டு போட்டு மூடி வெயிட் போட்டுட்டிங்கன்னா ஒரு நாலு விசில் தாராளமாக வேக விடலாம். இது குழஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பட்டாணி இப்படியே முத்து முத்தாக தெரியணும் கிடையாது, ஓரளவு குழஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த பட்டாணி வேகிற நேரத்தில் அடுத்தது மசாலா அரைச்சிக்கலாங்க. என்னென்னலாம் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு வேண்டாம், சுருள்பட்டை கொஞ்சம், நாலு கிராம்பு, இது கூட ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பூண்டு, பச்சை மிளகா மட்டும் ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்துக்கணும். இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு. இந்த வெங்காயம் பூண்டு வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா சாமான்களையும் போட்டுக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற புதினா, அதே அளவுக்கு கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணிடலாங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டாணியும் வெந்திருக்கும். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மேஷர் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு மத்தி எடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் உருளைக்கிழங்கு இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம மேஷ் பண்ணோம்னா உருளைக்கிழங்கும் நல்லா மசிஞ்சிரும். அங்கே இருக்கிற பட்டாணி மசிஞ்சால் போருங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பட்டாணி தெரியணும். எல்லா பட்டாணியும் போட்டு சேர்த்து மசிச்சு கூழ் மாதிரி ஆகிடக்கூடாது. கொஞ்சம் அந்த பட்டாணி தெரியட்டும். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதுக்கு தாளிதம் தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் கரம் மசால் பொடி. கரம் மசால் பொடி இல்லைன்னா பாவு பாஜி மசாலா எடுத்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதெல்லாம் நல்லா ஆயிலில் சிம் ஃப்ளேமில் நிதானமாக அப்படியே பொரியணுங்க, கருகிடக்கூடாது. சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த விழுதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகணுங்க. இந்த மாதிரி கிளறப்பயே இந்த வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். புதினா மல்லி வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. அதிக அளவு தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா இதெல்லாமே கொதிக்க விடணும். இதுக்கு உப்பு மட்டும்தான் இப்போ போடணும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ உப்பு சேர்த்துட்டேன். பச்சை பட்டாணி, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, சோயா பீன்ஸ், அது மாதிரி ஒவ்வொரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சுட்டு பூரி, சப்பாத்தி, பிரெட் டோஸ்ட் பண்ணி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நான் மசாலா பூரின்னு சொன்னேன். அதுக்கு வந்து இந்த ஆச்சி மசாலாவில் அந்த மிக்ஸ் விற்கிது, அதாவது இந்த பானிபூரி மிக்ஸ் விற்கிது. அதிலே இந்த மாதிரி சின்ன சின்ன பூரி கிடைக்கும், ட்ரையாக இருக்கும். அதை நம்ம எண்ணெயில் வச்சு பூரி மாதிரி பொரிச்சிக்கலாம். இல்லைன்னா நல்லா குவாலிட்டியான அந்த பானிபூரிக்கு விற்கிற அந்த பூரியை வாங்கிக்கோங்க. இந்த கிட்லேயே பார்த்திங்கன்னா ஸ்வீட் சட்னி இருந்தது. ஆல்ரெடி ஸ்வீட் சட்னி நம்ம வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு தரேன். இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. முதல்ல ஒன்று எடுத்து பொரித்து பார்க்குறேன். நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வருது. முதல்ல பார்த்திங்கன்னா எண்ணெய்க்கு அடியில் அந்த பூரியெல்லாம் போயிடுங்க. ஏன்னா ட்ரையாக இருக்குது இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பி வரும். அந்த மாதிரி வர்றப்ப நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா தான் நல்லா பூரி ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் வந்தாலே எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த சுண்டல் எத்தனை பேருக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணி பூரியை எல்லாமே பொரித்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மசாலா பூரி இல்லைன்னா masala sundal ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், அந்த பட்டாணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பானி பூரிக்கு உண்டான அந்த சின்ன சின்ன பூரி பொரித்து வச்சாச்சு. ஸ்வீட் சட்னி எடுத்து வச்சாச்சு. ஒரு தக்காளி, கொஞ்சமாக கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி, ஓமப்பொடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க வர டைமை பொறுத்து நம்ம அப்பப்போ இதெல்லாம் கலந்து கொடுக்கலாங்க. இப்போ நிறைய அந்த பட்டாணி மீந்து போச்சுன்னு நினைக்காதீங்க. நம்ம இந்த மாதிரி masala sundal சாப்பிட்டப்புறம் பூரி, சப்பாத்தி, ப்ரெட்டுக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு இதை வந்து தீத்துள்ளாங்க. அதே போல் வெங்காயம் வேண்டான்னா நீங்கள் வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். அது சுண்டல் செய்கிறப்பையும் சரி, இல்லைன்னா இந்த மசாலா பூரி தயாரிக்கிறப்பையும் வெங்காயம் வேண்டான்னு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு நாலு பூரியை நல்லா ஓரளவு கையில் உடச்சி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இப்போ தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த masala sundal அதை மேலே போடணுங்க. கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். அங்கங்கே உங்களுக்கு பட்டாணியோடு சாப்பிட்றப்ப இந்த பானிபூரி ரொம்ப நல்லாயிருக்குங்க. பூரி தெரியாத அளவுக்கு அந்த masala sundal போட்டுட்டு மேலே வெங்காயம், கேரட்டு, தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஓமப்பொடி எல்லாம் முதல்ல கார்னிஷ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம ஸ்வீட் சட்னி எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தான் அந்த ஸ்வீட்டு தேவைப்படும் அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஆனால் ஸ்வீட் சட்னி மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
வீட்டிலேயே பார்த்தீங்களா, எல்லாம் ரோட் சைட் கடையில் போய் ஒரு ஹைஜீனே இல்லாத இடத்துல போய் அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க. வீட்டில் எவ்வளோ சுலபமாக செய்யலாம் பாருங்கள். உங்கள் வீட்டில் யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வெளியில் போய் சாப்பிடாம நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை உடனே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.